எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பிற்காக ஜப்பானுக்கு புறப்பட்டார். உன்னால் ஜப்பான் போக முடியும் என்றால் என்னால் சிங்கப்பூர் போக முடியும் என்று காட்டுவதற்காக ஜெயலலிதா சிங்கப்பூர் போனார். சிங்கப்பூரிலும் ஜெயலலிதாவிற்கு சிக்கல் வந்தது. விசாவில் 14 நாட்கள் தான் தங்கலாம் என்று இருந்தது. 15வது நாள் ஜெயலலிதா சிங்கப்பூரில் பிடிபட்டார். அப்பொழுதும் எம்ஜிஆரை தான் தேடினார். எட்ட முடியாத தொலைவில் இருந்த எம்ஜிஆர் அந்த நேரத்தில் தனது நண்பர் சண்முக சிகாமணி வழியாக சிங்கப்பூரில் ஜெயலலிதா சிறைப்படுவதிலிருந்து காப்பாற்றினார். ஆனால் எம்ஜிஆருக்கு துரோகம் செய்வது ஒன்றையே தனது குலத்தொழிலாக கொண்ட ஜெயலலிதா அப்போதும் எம்ஜிஆரை விடவில்லை. தமிழ்நாட்டு பத்திரிகை ஒன்றுக்கு ஜப்பானில் எம்ஜிஆரை சந்தித்தேன் என்று பேட்டி கொடுத்தார். தன்னை பார்க்காமலேயே இப்படி ஒரு பேட்டி வந்ததற்காக எம்ஜிஆர் வருந்தினார். ஜானகி அம்மையார் எல்லா நிலவரங்களையும் ஏக காலத்தில் அறிந்தவர். ஆதலால் எம்ஜிஆரிடம் கண்ணீரோடு பேசினார். விளைவு, எம்ஜிஆர் என்னை தமிழ்நாட்டிலிருந்து வந்து எவரும் சந்திக்கவே இல்லை என்று பேட்டி கொடுத்தார். அந்த பத்திரிகை மீது வழக்கு போடுவேன் என்று மிரட்டினார். முதல் வாரம் எம்ஜிஆரை ஜப்பானில் சந்தித்தேன், எங்கெங்கே சந்தித்தேன், எப்படி சந்தித்தேன், என்னென்ன பேசினோம் என்றெல்லாம் கற்பனையாக கதையளந்த ஜெயலலிதா மறுவாரமே பல்டி அடித்தார். ஒரு நிருபரை விட்டு இவராகவே கேள்வி கேட்கவிட்டு நானாவது எம்ஜிஆரை சந்திக்கதாவது என்று ஜெயா மறுபேட்டி கொடுத்தார். ஜெயலலிதாவை அறிந்தவர்கள் பிழைத்துக் கொண்டார்கள். மற்றவர்களுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது. எம்ஜிஆரிடம் இது பற்றி கேட்டபோது ஜெயலலிதாவின் தரமும் தகுதியும் இவ்வளவுதான் என்றார். எம்ஜிஆர் ஜப்பானில் இருந்து திரும்பி வந்ததும் ஒளிவிளக்கு படத்தின் 100வது நாள் படவிழா நடைபெற்றது. மீண்டும் எப்படியாவது இந்த விழாவில் எம்ஜிஆரோடு ஒட்டி கொள்ளலாம் என்று ஜெயலலிதா முயற்சித்தார். ஆனால் அழைப்புதல் கூட ஜெயலலிதாவிற்கு அனுப்பக்கூடாது என்று எம்ஜிஆர் உத்தரவிட்டார். அதன் விளைவாக ஜெயலலிதா தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டார். ஒரு நாள் முழுவதும் கண் விழிக்க முடியவில்லை. சந்தியா பதறினார். சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டார். இந்த முறை தன் மகள் ஜெயலலிதா பிழைப்பது அரிது என்று அழுது துடித்தார். அவர் வேண்டாத தெய்வமில்லை. எம்ஜிஆருக்கும் தகவல் சொல்லப்பட்டது. முதலில் போகவே வேண்டாம்னு என்று இருந்தவர் பிறகு சாண்டோ சின்னப்ப தேவரின் வற்புறுத்தலால் பார்க்க போனார். ஜெயலலிதாவின் உடலில் பரவிவிட்ட விஷயத்தை வெளியேற்றுவதற்காக டாக்டர்கள் படாத பாடுபட்டார்கள். எம்ஜிஆர் இந்த முறை இறுக்கமாகவே இருந்தார். அந்த அளவிற்கு அவரது இதயம் காயப்பட்டு இருந்தது. ஆனாலும் தனக்கு வேண்டிய டாக்டர்களிடம் எப்படியாவது அம்முவை காப்பாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். தன்னால் தானே ஜெயலலிதா மரணம் அடைந்தார் என்று தனக்கு பழி வந்துவிடுமோ என்று இரவெல்லாம் தூங்காமல் தவித்தார் எம்ஜிஆர். ஆகவே தெரிந்த டாக்டர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஜெயலலிதா எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார். இந்த செய்திகள் அப்போது நாத்திகம் ராமசாமி நடத்திய நாத்திக பத்திரிகையில் வெளிவந்தன. 2 நாட்களுக்கு பிறகு ஜெயலலிதாவிற்கு போன உயிர் புது உயிராக திரும்ப வந்தது. தமிழ்நாடு ஒரு காலத்தில் தலைவிரி கோலமாக அழ வேண்டும் என்று இருக்கிறது. எம்ஜிஆர் சொன்னபடி சந்தியா ஜெயலலிதாவை மூகாம்பிகை கோயிலுக்கு அழைத்து போனார்.
இதுதான் சந்தர்ப்பம் என்று எம்ஜிஆர் வராவிட்டால் நான் வரப்போவதில்லை என்று ஜெயலலிதா சொன்னார். எம்ஜிஆர் மசிந்தார். கோவாவிற்கு ஒரு படப்பிடிப்புக்கு போவதாக ஜானகி முதல் எல்லோருக்கும் அல்வா கொடுத்துவிட்டு எம்ஜிஆர் மங்களூர் எக்ஸ்பிரஸில் ஏறி போனார். ஜெயலலிதாவை யாருக்கும் தெரியாமல் வழியில் கொண்டு ஏற்றிவிட்டார்கள். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒரே பெட்டியில் அமர்ந்தார்கள். ஆனாலும் ஜெயலலிதா எப்படியாவது எம்ஜிஆருடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவரை மடக்கி விடலாம் என்கிற முயற்சிகளில் ஈடுபட்டார். ஆனாலும் எம்ஜிஆர் இறுக்கமாக இருந்தார். நெஞ்சு நிறைய ஆசை இருந்தாலும் ஜெயலலிதாவை கொஞ்சி குழாவிய ரவிச்சந்திரன் முதல் விஜயா மல்லையா வரை பல பேர் அவரது நினைவு குலத்தில் அலைகளை உண்டாக்கினார்கள். கோயிலுக்கு போகிற போது குடும்பம் நடத்துவதெல்லாம் அம்மனுக்கு ஆகாது என்று சொல்லிவிட்டார். இதை வானொலியில் வேலை செய்கிற ஒரு சிநேகிதியிடம் ஜெயலலிதாவை பலமுறை வாய்விட்டு சொல்லியிருக்கிறார். கொல்லூருக்கு போன பிறகும் ஜெயலலிதா என்கிற கொடிய நாகம் சும்மா இருக்கவில்லை. காலை விடிந்ததும் அங்கேயே மூகாம்பிகை அம்மன் சன்னதியில் தனக்கும் எம்ஜிஆருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்று ஜெயலலிதா எம்ஜிஆரை வேண்டினார். அப்படி அங்கே திருமணம் நடைபெறாவிட்டால் எக்காரணத்தை முன்னிட்டும் நான் சென்னைக்கு திரும்ப மாட்டேன், குடசாத்திரி மலையில் ஏறி கீழே விழுந்து உயிரை விட்டு விடுவேன் என்று எம்ஜிஆரை மிரட்டினார். எம்ஜிஆர் அழ ஆரம்பித்து விட்டார். பிறகு ஒருவாறு தன்னை தேற்றிக்கொண்டு கோயிலின் தலைமை பூசாரியான மூர்த்தி கணேஷ் பட் என்பவரை வரவழைத்தார். ஜெயலலிதா குளிக்கிற நேரமாவது பார்த்து இன்றும் நாளையும் திருமணத்திற்கு நாள் நட்சத்திரம் சரியாக இல்லை என்று சொல்லி வை என்று உத்தரவு போட்டார். ஜெயலலிதா குளியல் அறையில் இருந்து வெளியே வந்ததும் மூர்த்தி கணேஷ் பட் அப்போதுதான் வந்தவரை போல நடித்தார். எம்ஜிஆர் கேள்வி கேட்பதைப் போல கேட்க மூர்த்தி கணேஷ் பட் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பதிலை தயக்கத்தோடு சொன்னார். குளிப்பால் குளிர்ந்த ஜெயலலிதாவின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. நெருப்பாய் காய்ந்தார். யார் நீ? உனக்கு என்ன தெரியும்? நாலாவது நட்சத்திரமாவது. இன்று புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஓரையை பார் என்று கத்தினார். மதியம் 2:30க்கு சுக்கிர ஓரை. அப்போது அம்மனுக்கு எம்ஜிஆர் எப்போதோ செய்து போட்டப்பட்ட தாலியை எடுத்து வந்து கோயில் நடை திறக்காத நேரத்தில் அம்மன் சன்னதியில் ஜெயலலிதாவின் கழுத்தில் எம்ஜிஆர் தாலி கட்டினார். ஆனாலும் திருமணம் நடைபெற்றதை தவிர புகைப்படம் எடுக்க முடியவில்லை. அதற்குள் கோயில் தலைமை நிர்வாகிக்கு விவரங்கள் தெரிந்து அவர் விரைந்தார். கர்நாடக மாநில அரசின் ஆளுகைக்கு உட்பட்ட கோயிலில் கோயில் சொந்தமான மாங்கல்யத்தை எடுத்து ஒரு பெண்ணின் கழுத்தில் எம்ஜிஆராக இருந்தாலும் கட்டியிருக்க கூடாது என்று வாதித்தார். விளைவு, தாலி கட்டிய அன்றே அம்மன் தாலியை ஜெயலலிதாவின் கழுத்திலிருந்து அவிழ்க்க வேண்டியதாயிற்று. இரவில் ஒரு மஞ்சள் கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறிற்று. கதாநாயகிக்கு கட்டுப்படுகிற எத்தனையோ சினிமா கயிறுகளில் இதுவும் ஒன்று என்று ஆனது. சாட்சியாக இருந்த மூர்த்தி கணேஷ் பட்டை கூட்டிக் கொண்டு போய் மங்களூரில் பதிவாளர் அலுவலகத்தில் இந்த திருமணத்தை பதிந்துவிட வேண்டும் என்று ஜெயலலிதா நச்சரித்தார். மூர்த்தி கணேஷ் பட் அங்கெல்லாம் நான் வருவதற்கு உத்தரவில்லை என்று கலந்து கொண்டார். விளைவு, இரவு ஜெயலலிதா உச்சக்கட்ட ஆத்திரத்தில் மஞ்சள் கயிற்றை அறுத்தெறிந்தார். வேலியை தாண்டுவதையே வேலையாக வைத்திருந்த வெள்ளாட்டிற்கு தாலி எதற்காக? ஒரு கவிஞன் எழுதினான், அவள் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டாள், அவிழ்த்து விட்டு தான் அப்பாலே போவாள் என்று. இந்த வரிகள் ஜெயலலிதாவிற்கு பொருந்துகின்ற அளவிற்கு வேறு எவருக்கும் பொருந்தாது. அப்போது திருமணம் என்கிற பெயரால் ஏதோ ஒரு கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறி இருந்தது. ஏறிய வேகத்தில் அந்த கயிறு இறங்கிவிட்டாலும் எம்ஜிஆரை நான் திருமணம் பண்ணிக்கொண்டேன் என்று ஊர் முழுவதும் தமுக்கடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்.
சென்னை வந்ததும் எம்ஜிஆரை திருமணம் பண்ணி கொண்ட செய்தியை முதன் முதலில் ஜானகி காதிலே போட்டார். அந்த அம்மையாரால் எம்ஜிஆரை கேட்க முடியாது. ஆகவே நேரே ஜெயலலிதாவிற்கு ஃபோன் பண்ணி நீ எப்படி அவரை கல்யாணம் செய்யலாம் என்று கேட்டார். அதற்கு ஜெயலலிதா, நீ என்ன உலகமாக உத்தமியா? நீயும் வேறொருத்தன் மனைவிதானே? கணபதி பட் என்பவனை கைவிட்டுட்டு ஓடி வந்தவள் தானே என்று பேசினார். நடந்ததை தெரிந்து கொண்டு வர ஜானகி அம்மையார் மூர்த்தி கணேஷ் பட்டிற்கு ஆள் அனுப்பினார்கள். ரகசியத்தை காப்பாற்றுவேன் என்று எம்ஜிஆருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி ஜெயலலிதா இந்த திருமணத்தை எல்லோரிடமும் விளம்பரிக்கிறார் என்று அறிந்து கொண்ட எம்ஜிஆர் ஆத்திரப்பட்டார். ஜெயலலிதாவை படப்பிடிப்பு தளத்திற்கே வரச் சொல்லி டோஸ் விட்டார். இந்த குழப்பம் உச்சக்கட்டத்தை அடைந்தபோது எம்ஜிஆருக்கு ஒரு புகைப்படத்தை எவரோ பதிவு தபாலில் அனுப்பியிருந்தார்கள். யார் இந்த பெண்? புகைப்படம் எடுத்தது யார்? நாவலால் முகத்தை மறைத்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை படு ஆபாசகமாக புகைப்படக்காரர் எப்படி எடுத்தார்? ஏன் தனக்கு இந்த புகைப்படம் அனுப்பப்பட்டது என்று அறிந்து கொள்ள முடியாமல் எம்ஜிஆர் திணறினார்.